நான் இந்த மண்ணின் மைந்தன் தான். இன்னொரு மைந்தனை இங்கே அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். பரமக்குடி சட்டமன்ற வேட்பாளர் சங்கர் அவர்கள், டாக்டர் சங்கர். விஜயபாஸ்கர் ராமநாதபுரம் எம்பி. நம்மளுடைய பிரதிநிதி யாருன்னு நாம முடிவு பண்ற தேர்தல் இது. மிக ஜாக்கிரதையாக நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு. இங்கிருந்து போனவங்க டெல்லியில குரல் கேட்கணும். சட்டமன்றத்துக்காக உங்க ஊர்ல இருந்து போனவங்க சும்மா கரை வேட்டி கட்டிக்கிட்டு அங்க போய் நின்று மேஜையை தட்டிட்டு வரக்கூடாது. ஒரு ஆளு பேசுவாரு, மேஜையை தட்டிட்டு வந்துருவாங்க எல்லாரும். மேஜையை இங்க இருந்தே தட்டலாமே. இனி புதிய மாற்றத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். எந்த ஊரும் நல்ல ஊராக இருக்கும், அதை அதை பாதுகாப்பவர்கள் சரியான ஆட்களாக இருந்தால். நல்ல கலைஞர், சிறந்த நடிகர் போதாது, எனக்கு போதாதுங்க. உங்களுக்கு வேணா அது சரியா இருக்கலாம், எனக்கு போதாது. சிறந்த மனிதன் தமிழகத்திற்காக செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டுத்தான் இவன் செத்தான். சும்மா இவங்களுக்காக டான்ஸ் ஆடிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு சொகுசுக்காரில் போய் செத்தாங்கிறத விட இப்படி வாழ்ந்தான், இந்த வேலை செய்தான், இவன் செத்தான், ஆனால் இன்னும் இருக்கிறான் மனங்களில். அதுதான் என்னுடைய இலக்கு. நமக்கு வேலை என்னன்னா, தமிழகத்தை முதன்மை மாநிலமாக, இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்ற வேண்டும். தமிழகத்தை இப்ப கொல்லைப்புறமா அவங்க மீத்தேன் குப்பையும் மற்ற குப்பையும் கொட்டிட்டு டெல்லி தலைநகரம் நினைச்சிட்டு இருக்காங்க. தமிழகம் இந்தியாவின் தலைவாசலாக மாறும். தலைநகரத்துக்கு சலாம், அது அங்கே இருக்கட்டும், நல்லபடியா இருக்கட்டும், நாங்க அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் கொடுப்போம். ஆனால் தமிழகம் இந்தியாவின் தலைவாசலாக மாறும். தொழிலில், கல்வியில் என்றெல்லாம், விவசாயத்தில் என்று மார்தட்டும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. நேர்மையான ஆட்கள் ஓட்டு போட வரும்போது அவர்கள் தேடினால் அவர்கள் கண்ணின் கண்ணில் படும் ஒரே சின்னம் இதுவாகத்தான் இருக்கும். தைரியமா சொல்றேன்.
மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam.